அந்த மேடையில நானா இருந்தா உதயநிதி பார்த்து, அண்ணா கொஞ்சம் நீங்க கொஞ்சம் உங்களுடைய மைக்கை கொஞ்சம் எட்ட தள்ளுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுடைய திராவிடத்துக்கும் கிறிஸ்தவத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி கேட்டிருப்பேன். இவர் பாருங்க, கரூர் சம்பவத்து அப்போ வந்து தீபாவளியை கொண்டாடாதீர்கள் சொல்லி ஒரு சட்டத்தை போட்டார். யாரு? தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய தொண்டர்களுக்கு இந்த மாதிரி அங்க நிகழ்வு நடந்து விட்டது, நீங்க யாரும் தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி.
ஆமா, கொண்டாட வேண்டாம்னு சொல்லு.
அதே விஜய் வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியதானே? அவர் சொல்ல மாட்டார்.
நிச்சயமா
ஏனால் இவர்கள் எல்லாம் வந்து எப்படின்னா, உங்களே கண்டிப்பாக குழியிலே தள்ளுவார்கள். ஏனென்றால் அன்றைக்கு எப்படி யோசேப்பை தள்ளினார்களோ அதே போல விஜய் ஜோசப்பை அவர்களை கண்டிப்பாக குழியிலே தள்ளுவார்கள்.
மீண்டு வருவாரா
மீண்டும் கண்டிப்பாக வரமாட்டார். அதோடு கூட சுரங்கப்பாதையை தோண்டிக் கொண்டு எங்கேயாவது சுவிட்சர்லாந்துக்கு ஓட வேண்டியதுதான். உங்களுடைய கேட்லாக் என்னன்னா, ஜனநாயகம் படமும் பராசக்தி படமும் இன்றைக்கு வந்து சண்டைக்குள்ளாய் சர்ச்சைக்குள்ளாய் இருக்கிறது, இவன் ஓட ஓட மாட்டான் பழகுதேன்னு சொல்லி பராசக்தி பராசக்தி என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருந்த வாய் அங்கே போய் மேடையில தீய சக்தி. அதான் சொன்னது போல அண்ணன் விஜய் அவர்கள் படத்திலிருந்து வெளியே வரல. ஒரு தூய்மை பணியாளர்கள் பாத்தீங்களா, தூக்கு மாட்டி கொண்டு இறந்திருக்கிறார்.
ரவிக்குமார்?
ஆமா, இறந்திருக்கிறார். இன்றைக்கு அதெல்லாம் விட்டுட்டு இவர்கள் கிறிஸ்துமஸ் விழா தேவையா? 2 மணி நேரம் காத்திருந்த சென்னை நகரத்தினுடைய முக்கியமான பிஷப்கள், நான் பேரை சொல்ல இங்கு கடமைப்பட்டிருக்கிறேன், பால் தினகரன் மற்றும் மோகன் சி லாசரஸ், இவர்கள் 2 பேரும் மிரட்டப்பட்டுத்தான் அந்த விழாவுக்கு சென்றிருக்கிறார்கள். இது வந்து சமூக ஊடகத்துல வெளியே வரல, கிறிஸ்துவ வட்டாரத்துக்குள்ளாய் இன்றைக்கு புகைந்து கொண்டிருக்கிற ஒரு புரட்சிகரமான காரியம். இன்றைக்கு கோபாலபுரத்தினுடைய அந்த இனிக்கோ இருதயராஜ் என்று சொல்லி நினைக்கிறேன், அவர்கள் மீது 100 கோடி ரூபாய் ஊழல் இருக்கிறது தெரியுமா?
நீங்க இருதயராஜ்.
ஆர்சியினுடைய பணத்தை எல்லாம் சுருட்டி இன்றைக்கு மூட்டை மூட்டியாக கோபால குடும்பத்துக்கு அனுப்பியும் தன்னுடைய சொத்தை சேர்த்து வைத்திருக்கிற இந்த இனிக்கோ இருதயராஜ் எங்கிருந்து வந்தவர்? ஆர்சியினுடைய கட்டுப்பாட்டில் வந்து இன்றைக்கு திமுக வந்து சேர்ந்திருக்கிறார்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் சிறுபான்மையினர் அணியின் சமூக ஊடக பிரிவு மாநில பொறுப்பாளர் சாமுவேல் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்
வணக்கம் மேடம்.
Thamarai TV சார்பாக உங்களுக்கு இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி மேடம். நானும் எங்களுடைய சிறுபான்மணி சார்பாகவும் பாஜகவினுடைய தொண்டர்கள் சார்பாகவும் தமிழக மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் தாமரை டிவியினுடைய நேயர்களுக்கும் அன்பான கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். இன்னைக்கு ஆட்சியில இருக்கக்கூடிய கட்சியாகட்டும், இதுக்கு மேல நாங்க தான் ஆட்சி பண்ண போறோம்னு சொல்லக்கூடிய தாவேக்காவாகட்டும், இரண்டுமே வந்து சிறுபான்மையினர், அதாவது கிறிஸ்துமஸ், சமத்துவ கிறிஸ்துமஸ் அப்படின்னு அவங்க கொண்டாடுறாங்க. அற்புத பெருவிழா அப்படின்னு சொல்லிட்டு திமுக கொண்டாடுது. ஒரே இடத்துல நாங்க கடவுள் எங்களோட இருக்காங்க, நீங்க அவங்களோட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிஷப்களும் வந்து திமுகவுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுது, தவெகவுக்கு சப்போர்ட் பண்ணுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஷப் எல்லாருமே வந்து ஓட்டு கேட்கிற நிலைமையில இருக்காங்களே, இது எப்படி ஆண்டவருக்கு ஊழியம் செய்யறாங்களா இல்ல வந்து அரசியல்வாதிகளுக்கு ஊழியம் செய்யறாங்களா?
முதலாவது நீங்க 2 பேர் தான் இன்றைக்கு கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடினார்கள் என்று சொல்லி பதிவிட்டு இருக்கிறீங்க. அது திமுக, இன்னொன்னு தவெக.
இல்ல அரசியலாக?
அரசியலாக மாத்திரமல்ல, இவர்கள் அங்கிருக்கின்ற பிஷப்மார்களுக்கு நான் இரண்டாவது வருகிறேன். மூன்றாவதாக, நேற்றைய தினத்திலே நாங்கள் தென் சென்னையிலே வேளச்சேரியிலே பாஜகவினுடைய சிறுபான்மணி சார்பாக முன்னாள் எங்கள் மதிப்புமிகு ஆளுநர் அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவருடைய தலைமையில, கோவை ஜான்சன் அவருடைய முன்னிலையில மிக பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிறுத்தினோம். இதை பாருங்கள், ஒரு கிறிஸ்துவர்கள் எங்களுடைய கிறிஸ்துமஸ் விழாவிலையும் சினாடிலிருந்து பிஷப்மார்கள் வந்திருந்தார்கள், போதக பிதாக்கள் வந்திருந்தார்கள், இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ் உடைய பாஸ்டர்கள் கலந்து கொண்டார்கள். கிறிஸ்துவத்தில் இருக்கின்ற அத்தனை தொண்டர்களும் கேக் வெட்டினோம், இல்லாதவர்களுக்கு உணவு கொடுத்தோம். எங்களுடைய பாஜகவுடைய கிறிஸ்துமஸ் விழாவை சற்று நீங்கள் புரட்டி பார்த்தீர்கள் என்று சொன்னால், நாங்கள் அங்கே ஓட்டு அரசியலுக்காக இந்த விழாவை நாங்கள் ஏற்பாடு செய்யவில்லை. திமுக ஓட்டு வங்கிக்காக இன்றைக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். திமுகவுடைய பேக்டிராஃப் பேனர்ல ஒரே ஒரு கிறிஸ்துவ வசனமோ அல்லது இயேசுநாதருடைய புகைப்படமோ மரியாளுடைய புகைப்படமும் அங்கே இடம்பெறவில்லை. இத அங்க உட்கார்ந்து கொண்டிருந்த ஒரே ஒரு பிஷப் கூட, ஒரே ஒரு பாஸ்டர் கூட எதிர்த்து கேள்வி கேட்கவில்லை. அவர்கள் திரும்பி பார்த்தார்களா என்று சொல்லி தெரியவில்லை. மு க ஸ்டாலின் அவருடைய வீட்டு வாசலிலே 2 மணி நேரம் காத்திருந்த சென்னை நகரத்தினுடைய முக்கியமான பிஷப்கள், நான் பேரை சொல்ல இங்கு கடமைப்பட்டிருக்கிறேன், பால் தினகரன் மற்றும் மோகன் சி லாசரஸ், இவர்கள் 2 பேரும் மிரட்டப்பட்டுத்தான் அந்த விழாவுக்கு சென்றிருக்கிறார்கள். இது வந்து சமூக ஊடகத்துல வெளியே வரல, கிறிஸ்துவ வட்டாரத்துக்குள்ளாய் இன்றைக்கு புகைந்து கொண்டிருக்கிற ஒரு புரட்சிகரமான காரியம். மு க ஸ்டாலினுடைய குடும்பம், உதயநிதி ஸ்டாலினும் இன்றைக்கு கிறிஸ்துவ பாதிரியார்களை மிரட்டி இப்படிப்பட்ட விழாவை செய்திருக்கிறது. அதே போல தவெகவும் அங்க இருக்கிற பிஷப்மார்களை பார்த்தால் ஒருவர் அதிலே தேர்தல் குற்றவாளி, கிறிஸ்துவ அங்கியை போட்டுக்கொண்டு மேலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களும் கிறிஸ்துவத்திற்கு எதிராக என்ன பேசுவது, வேதாகமம் என்ன சொல்கிறது, இது எல்லாவற்றையும் மறந்து இப்படி அரசியல் மேடையிலே கூத்தாடும் வண்ணமாக கிறிஸ்துவத்தை இன்றைக்கு கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். திமுக மேடையில அங்க உட்கார்ந்திருந்த பிஷப்மார்கள் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுகிறார், கேவலமா இல்ல உங்களுக்கு? மோகன் சி லாசரஸை பார்த்து கேட்கிறேன், பால் தினகரனை பார்த்து கேட்கிறேன், இல்ல அங்க இருக்கிற RC பிஷப்பை பார்த்து கேட்கிறேன். அவர் சொல்றாரு, பெரியாரையும் இயேசுநாதரையும் திராவிடத்தையும் கிறிஸ்துவத்தையும் சமமாக சேர்த்து பேசுகிறார். இன்றைக்கு கிறிஸ்தவம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய வாயினாலே சொல்லுகிறார், எத்தனை பெண்களை அவர் சீரழித்திருப்பார். அல்லது பெரியாருக்கு 2 மனைவிகள் இருந்தது, கோபாலபுரத்துடைய குடும்பத்திலே இருக்கின்ற கலைஞருக்கு 2 மனைவிகள், இயேசுநாதருக்கு 2 மனைவிகள் இருந்ததா? இயேசுநாதர் பாவம் செய்தாரா? சொல்லுங்க. இயேசுநாதர் என்ன சொன்னாரு? பாவிகளோடு கூட அவர் பந்திருந்தார், பாவிகளை திருத்தினார். இன்றைக்கு அங்க இருக்கிற அந்த பிஷப்மார்கள் அல்லது பால் தினகரனா இருக்கட்டும், அல்லது மோகன் சி லாசரஸா இருக்கட்டும், இல்ல RC பிஷப்பினுடைய பாதிரியார் அவர் சின்னப்பாவா இருக்கட்டும், ஒரு வார்த்தை மு.க. ஸ்டாலினை பார்த்து கேட்டிருக்கலாம். வேதாகமம் என்ன சொல்லுகிறது? நான் பிஜேபி காரன் தான், கடந்த 16 வருஷமா பிஜேபியில இருக்கிறேன். ஆனா பாஜக இருக்கிற கிறிஸ்தவத்தினுடைய பங்களிப்பை சற்று கவனிக்கணும். அவர் பாஜக வந்து மதவாத கட்சி, இந்துத்துவத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ற கட்சி, கிறிஸ்தவத்துக்கு எதிரான கட்சி, இஸ்லாத்துக்கு எதிரான கட்சி என்று சொல்லி பொய்யான ஒரு பிம்பத்தை இன்றைக்கு திமுகவும் திமுக கூட இருக்கின்ற பாதிரியார்களும் பொய்யான ஒரு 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 கட்டமைப்பை இன்றைக்கு தமிழகத்திலே கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் நீங்க பாருங்க. தாவேக்காவுடைய மேடையில யாரெல்லாம் கூடினார்கள் என்று சொல்லி தெரியுமா? கெட்சன் எடின்பெரோ, அவர் சென்னை மாகாணத்துல ஒரு சர்ச் வச்சிருக்காரு. அவருக்கு இப்ப 30 கோடி ரூபாய் தேவை அந்த சர்ச்சை கட்டுறதுக்கு. விஜய் தருவாரா என்று சொல்லி தெரியவில்லை. இன்னொருவர் ஜெயசீலன் சொல்லிட்டு ஒரு பிஷப், அவர் பிஷப் அங்கீகாரமான ஒரு பிஷப் பட்டம் வாங்கினாரா அல்லது உண்மையான ரெவரண்டா உண்மையான பாதிரியாரா என்று சொல்லி தெரியவில்லை. எனக்கு தெரியும் எத்தனை பாதிரியார்கள் இன்றைக்கு சபையே வைத்திராமல் அங்கேயே மாட்டிக்கொண்டு சுத்தி கொண்டிருக்கிறார்கள் சொல்லி. ஆகவே இந்த மோகன் சி லாசரசும் பால் தினகரனும் தன்னுடைய சொத்தை காப்பாற்றும்படியாய் திமுகவுடைய கோட்டைக்குள்ளாய் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராய் ஒரு அணி வந்து இன்றைக்கு புறப்பட்டு இருக்கிறது. அந்த எதிரான அணி தான் இந்த விஜயனுடைய கிறிஸ்துமஸ் விழாவில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலினை பார்த்து கேட்க துப்பில்லாத இந்த கிறிஸ்துவ பிஷப்மார்கள் அந்த மேடையில நானா இருந்தா உதயநிதி பார்த்து, அண்ணா கொஞ்சம் நீங்க கொஞ்சம் உங்களுடைய மைக்க கொஞ்சம் எட்ட தள்ளுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுடைய திராவிடத்துக்கும் கிறிஸ்துவத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி கேட்டிருப்பேன்.
அவர் தான் தெளிவா சொல்லி இருக்காரே, அன்பையும் மனித நேயத்தையும் கொடுக்கக்கூடிய ஒன்று கிறிஸ்தவம்.
இன்னொன்னு இரக்கத்தை விட்டீங்க பாருங்க.
அது
பேசுங்கப்பா.
இல்ல, அவர் சொன்னது மனித நேயத்தையும் அன்பையும் போதிக்கக்கூடியது கிறிஸ்தவம், அதையும் அதோடுதான் அதே போலதான் திராவிடமும், இது ரெண்டுமே வந்து ஒண்ணுதான் சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அன்பையும் மனித நேயத்தையும் போதிக்கக்கூடியது கிறிஸ்துவம் தான். திராவிடம் என்னத்தை போதித்தது?
இல்ல, அதே தான் போதிக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
எதை போதிக்குது திராவிடம்? அன்பு போதிக்குதா திராவிடம்? இன்றைக்கு எத்தனை போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
அப்படிதான் சொல்றாரு.
உங்கள் உண்மையாகவே தமிழக மக்கள் மீது நீங்கள் அன்பு வைத்திருந்தால் நீங்கள் பொய்யான பரப்புரையை சாற்றி மக்களை ஏமாத்தி ஓட்டு வங்கியை இன்றைக்கு பெற்று பெற்று ஒரு அரியாசனத்திலே தன்னுடைய குடும்பத்தோடு கூட ஊழல் செய்திருக்க மாட்டீர்கள். கிறிஸ்துவ வேதாகமத்தை நீங்கள் வந்து சமமாக பேசுவதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? நான் பாஜக சார்பிலே கேட்கிறேன், உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, பைபிளை நீங்கள் தொட்டு பார்ப்பதற்கோ இயேசு பிரான் என்ற வார்த்தை உச்சரிப்பதற்கு கூட உங்களுக்கு அருகதை கிடையாது. ஏனென்றால் அவர் வேதாகமத்தில் ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணர் என்று சொல்லி வேதாகம் ஒரு கிளியரான ஒரு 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 வார்த்தையை சொல்கிறது. அந்த வார்த்தைக்கு அங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிற அத்தனை கள்ள பாதிரியார்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இன்றைக்கு கோபாலபுரத்தினுடைய அந்த இனிக்கோ இருதயராஜ் என்று சொல்லி நினைக்கிறேன், அவர்கள் மீது 100 கோடி ரூபாய் ஊழல் இருக்கிறது தெரியுமா?
நீங்க இருதயர்
ஆர்சியினுடைய பணத்தை எல்லாம் சுருட்டி இன்றைக்கு மூட்டை மூட்டியாக கோபால குடும்பத்துக்கு அனுப்பியும் தன்னுடைய சொத்தை சேர்த்து வைத்திருக்கிற இந்த இனிக்கோ இருதயராஜ் எங்கிருந்து வந்தவர்? ஆர்சியினுடைய கட்டுப்பாட்டில் வந்து இன்றைக்கு திமுக வந்து சேர்ந்திருக்கிறார். அப்ப அப்படிப்பட்ட ஆள் எடுக்கிற விழாவுக்கு இன்றைக்கு இருக்கிற இந்த லோக்கல் இண்டிபெண்டன்ட் பாஸ்டர்ஸ், பிஷப்மார்கள், மோகன் சி லாசரஸை போன்றவர்கள் எல்லாம் போய் திமுக உயர்த்தி பேசுகிறார்கள். 100 கோடி ரூபாய் ஊழல் அடித்த பணத்துல கிறிஸ்துமஸ் விழா உங்களுக்கு கேக்குதா?
இல்ல, எங்களுக்கு ஒரு சந்தேகம், மக்களுக்கிட்டையும் இந்த கேள்விகள் இருக்கும். உண்மையான கிறிஸ்தவர்களுக்கு கர்த்தருக்கு ஊழியம் செய்யக்கூடிய ஒரு பிஷப்மார்களுக்கு கூட, பாஸ்டர்ஸ்க்கு கூட கருணாநிதியையும் ஈவேராவும் ஒப்பிட்டு பேசும் பொழுது ஏன் கேள்வி எழுப்பவில்லை? இப்ப வரைக்கும் யாரும் கண்டனம் தெரிவிக்கவில்லை.
அதாவது உண்மையான போதகர்களை இவர்களிடம் கண்டு மேடையிலே அமர்த்த மாட்டார்கள். நான் சொல்கிறேன், மோகன் சி லாசரஸ் அவர்கள் நாலு மாவடியில ஒரு மிகப்பெரிய கொள்ளைக்காரன். பால் தினகரன் தன்னுடைய தகப்பனார் பெயரை வைக்க வேண்டும் என்று சொல்லி கிரீன்வே சாலையை மாத்தி பால் தினகரன் என்று சொல்லி சாலையை வைக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனை தடவை நடந்தார். இவர்களுக்கெல்லாம் இயேசு உண்மையா பைபிளை படிக்கிறான்னு சொல்லி தெரியல. ஏன்னா இயேசுநாதர் தன்னுடைய பேய் பிரஸ்தாபத்திற்காக இந்த உலகத்துக்கு வரவில்லை, அவர் மக்களுக்கு அன்பை நிகழ்த்த வேண்டும் என்று சொல்லி வந்தவர். ஆனால் இன்றைக்கு இருக்கிற பாதிரியார்கள் வேஷம் போட்டுக்கொண்டு அரசியலை விட்டு நீ வெளியே வந்துதான் தெய்வத்துக்குள்ள போற நீ, ஆனா மறுபடியும் அரசியலுக்குள்ள போயிட்டு உன்னுடைய சொத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் இன்னைக்கு வந்து அரசியல்வாதிகளோடு சேர்ந்து நீ வந்து இயேசுநாதரை இன்றைக்கு ஒரு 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 வியாபார ஸ்தலமா இன்றைக்கு வந்து பாதிரியார்கள் மாற்றி விட்டார்கள். இயேசுநாதரை நாங்கள் ஒரு கூட்டத்தை கூட்டுகிறோம், எங்களிடத்துல எவ்வளவு ஓட்டு வங்கி இருக்கிறது. அப்ப உங்களுக்கும் திருமாவளவனுக்கும் என்ன டிஃபரெண்ட்? இன்றைக்கு கூட்டணி கட்சியில் இருக்கிற அத்தனை பேர்களும் என்ன பண்றாங்க? முதலமைச்சரை கொண்டு வந்து நிறுத்தி எங்க ஒரு ஒரு கூட்டத்தை காமிக்கிறாங்க, எங்கிட்ட ஒரு ஓட்டு வங்கி இருக்குது பாருங்கன்னு சொல்லி காண்பித்து பெட்டியை வாங்கி இல்லது அவர்களுக்கென்று ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி கொள்றாங்க. அதே போலத்தான் இன்றைக்கு கிறிஸ்துவம் அரசியல்வாதிகளோடு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய வியாபாரமாக மாறிவிட்டது. பால் தினகரன் அவர்கள் காருண்யா யூனிவர்சிட்டி என்ற ஒரு பேரிலே மிகப்பெரிய கொள்ளையடித்து வைத்திருக்கிறார். இயேசுநாதர் என்ன சொன்னாரு? ஒரு அங்கி இருந்தா ஒரு அங்கியை ஒருத்தன் திருடுறானா இன்னொரு அங்கேயும் கொடுத்துரு, ஒரு கண்டத்தை அடிக்கிறானா இன்னொரு கணத்தையும் காமின்றார். உங்ககிட்ட இருந்தது எல்லாவற்றையும் மற்றவர்களுக்கு இயேசுநாதர் கொடுத்தார் என்று சொல்லி நம்ம வேதாகமத்துல படிக்கிறோம். அதைத்தானே பின்பற்றணும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோபாலபுரம் குடும்பம் எவ்வளவு ஊழல் செய்திருக்கிறதோ அதே யூக்ளைஸ்ல இன்றைக்கு இருக்கிற மூத்த பாதிரியார்கள், மூத்த பிஷப்மார்கள், மோகன் சி லாசரஸ், பால் தினகரை போன்றவர்கள் மிகப்பெரிய ஸ்கேம் செய்திருக்கிறார்கள். மக்களை ஏமாத்தி மக்களுடைய காணிக்கை வங்கியை உரிந்து நீங்கள் இதை கொடுத்தால் தேவன் இதை செய்வார், கடவுள் இதை செய்வார் என்று சொல்லி பொய்யான ஒரு பரப்புரையை, பொய்யான பிரசங்கத்தை இவர்கள் செய்து மக்களை ஏமாத்தி வெளிநாடுகளிலே சொத்தை சேர்த்து இன்னைக்கு வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கோயிலுக்கு போற மக்கள் எப்படி இருக்குது? அதே கஞ்சி தான் குடிக்குது, அதே கூழ் தான் குடிக்குது. இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் இவர்கள் ஒருத்தர் சொல்றான் டிவி கேனுடைய மேடையில, அந்த பிஷப் பேர் நான் சொல்ல விரும்பவில்லை, இயேசுநாதருடைய பேரை சொல்லி சத்தியம் பண்ணி நீங்கள் 200 இடம் ஜெயிப்பீர்கள் என்று சொல்லி விஜய் அவர்களை பார்த்து வாழ்த்துறான். இதெல்லாம் போயிட்டு எங்க போய் அடிச்சுக்குன்னு சொல்லி தெரியல. இப்படிப்பட்ட பிஷப்மார்கள் இங்க ஏன்னா பயப்படுறாங்க. பிரதமர் மோடிக்கு இவர்கள் எல்லாம் பயந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இப்போ வெளிநாட்டுல ஒரு சில விகிதத்தை வந்து பிரதமர் மோடியினுடைய சர்க்கார் வந்த பிற்பாடு கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கே தெரியுது, இங்க ஆஃபனேஜே நம்மால வச்சிருக்க மாட்டான். யாரு பாஸ்டர் இங்க ஆஃபனேஜே வச்சிருக்க மாட்டான்.
கண்டிப்பா.
எங்கடா போய் ஞாயிற்றுக்கிழமையில போயிட்டு ஒரு கிராமத்துல ஒரு சண்டே கிளாஸ் எடுத்துட்டு போட்டோ எடுத்து அங்க இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு சாக்லேட் கொடுத்து இல்ல கேக்கு கொடுத்து ஏமாத்து மண்ணமாக ஒரு போட்டோ எடுத்து ஃபாரினுக்கு அனுப்புறான். ஃபாரினுக்கு அனுப்பிச்சு இங்க பாருங்க, இங்க தமிழ்நாட்டுல வந்து இந்த பசங்களுக்கு சாப்பாடு இல்ல, சட்டை இல்ல, உணவு இல்ல, இப்படியெல்லாம் வந்து போட்டோ எடுத்து அங்கிருந்து அவர்கள் உண்மையாக வேலை செய்து கடவுளுக்கு தர வேண்டும் என்று சொல்லி அங்கிருந்து ஒரு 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 காணிக்கையை, ஒரு ஆஃபரிங்கை அனுப்புறாங்க. ஆனா இதையெல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பொய்யான காரியத்தை இவர்கள் செய்து உண்மையான செய்கிற பாதிரியார்களும் இருக்கிறார்கள், அவர்கள் நான் குறை சொல்லவில்லை. பொய்யான காரியத்தை செய்கிற பால் தினகரன், மோகன் சி லாசரஸ் இப்படிப்பட்ட ஃபாதர்கள் எல்லாம் இனம் கண்டு உள்ள வந்து இன்கம் டாக்ஸ் மூலமாய் அவர்களை சுத்தம் செய்து மேல இருக்கிற எல்லா ஃபண்டையும் கட் பண்ணிட்டார். ஆகவே மோகன் சி லாசரஸ் அவர்கள் பாரத பிரதமர் மோடி அவர்கள் வரக்கூடாது என்று சொல்லி பகிரங்கமாக ஜெபம் செய்தவர், உங்களுக்கு தெரியுமா? ஆனால் அவர் ஜெபத்தை எம்பெருமான் இயேசு கேட்கவில்லை. பாரத பிரதமர் வந்தார். அவர்தான் அடுத்த முறையும் எங்கள் பாஜகவுடைய ஆட்சி இந்தியாவிலே இருக்கும் என்று சொல்லி பதிவிடுகிறேன்.
சமத்துவ கிறிஸ்துமஸ் அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்காவில விஜய் அவர்கள் வந்து அந்த கிறிஸ்துமஸ் விழாவில வந்து அவர் பேசியிருந்தாரு. கிணற்றில் தள்ளிவிட்டாலும் கண்டிப்பாக வந்து மீண்டு வருவார் அப்படின்னு ஒரு பைபிள் கதையை வந்து சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா, ஏன்னா பைபிள்ல நிறைய கதைகள் இருக்குன்னா
விஜய் அவர்கள் தவறுதலாக அந்த அவரே முதல்ல நான் அந்த காணொலியை பார்த்தேன், நல்லா படிங்க கதைங்கன்னு சொல்றாரு. அவர் உண்மையான சரித்திரத்தினுடைய வரலாறு அது. அவர் கதைன்னு சொல்லிட்டாரு. அங்க இருக்கிற ஆட்கள்லாம் சிரிச்சாங்க. குழியிலே தள்ளினவர்கள் யோசேப்பினுடைய சகோதரர். குழியில தள்ளிடுறாங்க. குழியிலிருந்து மீண்டு வந்து அங்க இருக்கிற ஒட்டகம் மேய்க்கிறவர்கள் வந்து என்ன பண்றாங்க, அவர்களை வந்து மீட்டு எடுத்து அந்த அந்த சமஸ்த அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாவாக கடவுள் மாத்தின ஒரு கதை.
அவரை மீட்டு
இன்னும் இந்த விஜய் ஜோசப் அவர்களை குழியில தள்ள, ஏன்னா குழியிலே தள்ளுவதற்கு முன்பதாக சற்று உங்களுடைய மனக்கண்களை திறந்து யாரோடு கூட கூட்டணி வைக்க வேண்டும்.
இல்ல, அததான் நான் கேட்க வரேன். ஏன்னா பைபிள், அதாவது வேதாகமத்துல இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து உண்மையான சரித்திர நிகழ்வுகள். அதை எல்லாமே வந்து ஒரு கிறிஸ்தவனாக இருந்து கொண்டு பைபிளில் வந்து நிறைய கதைகள் இருக்கிறதா, அதை நீங்களும் படிகள், உற்சாகமாக இதே போல ஆர்ப்பரிப்பீர்கள் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு கிறிஸ்தவனாக இருந்து கொண்டு அதை கதை என்று வேதாகமத்தை சொல்லிவிட்டார்.
அதான் அவருக்கு வந்து இன்னும் படத்தை விட்டு அண்ணன் வந்து முழு தத்ரூபமா வெளியே வரல விஜய் அண்ணன். ஆகவே இவர் பாருங்க, கரூர் சம்பவத்து அப்போ வந்து தீபாவளியை கொண்டாடாதீர்கள் சொல்லி ஒரு சட்டத்தை போட்டார். யாரு? தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய தொண்டர்களுக்கு இந்த மாதிரி அங்க நிகழ்வு நடந்து விட்டது, நீங்க யாரும் தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி.
ஆமா, கொண்டாட வேண்டாம்னு சொன்னார்.
அதே விஜய் வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியதானே? அவர் சொல்ல மாட்டார்.
நிச்சயமா
ஏனால் இவர்கள் எல்லாம் வந்து எப்படின்னா, மக்கள் எல்லாம் இந்த மதவாதத்தை பூசி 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 அந்த திராவிட கொள்கையே இவர் பின்பற்றி கொண்டிருக்கிறார். ஆகவே இவர் ஒரு கதையை படித்தார். அந்த கதையினுடைய சாராம்சத்தை உற்று நோக்கி மறுபடியும் படிக்கும்படியாய் நான் இந்த காணொலி காட்சி மூலமாய் அண்ணன் விஜய் அவர்கள் கேட்டுக்கொள்கிறேன். யோசேப்பு ஏன் தள்ளப்பட்டார், எப்படி குழியிலே விழுந்தார், எப்படி அவர் விடுபட்டு வெளியே வந்தார், எதற்காக தள்ளப்பட்டார், அவருடைய சகோதரர்களுக்கும் இவர்களுக்கும் நடந்த யுத்தங்கள் என்ன, இவருக்கும் அவருடைய தகப்பனாருக்கும் அந்த பாகப்பிரிவினுடைய சண்டை என்ன என்று சொல்லி சற்று உற்று நோக்கி படிக்கணும். மேலோட்டமா படிச்சுட்டு போகக்கூடாது, மாட்டிக்கூடாது. ஆகவே உற்று நோக்கி படித்து நம்ம யார் குழியிலே தள்ள போகிறார்கள், நம்மோடு கூட லாட்டரி வித்துவன் பக்கத்துல இருக்கிறான், சாராய வியாபாரி பக்கத்துல இருக்கிறான், செங்கோட்டை என்ன வியாபாரின்னு சொல்லி தெரியல, அவர் பக்கத்துல இருக்கிறாரு. இவர்களெல்லாம் சேர்ந்து வேதாகமத்திலே நீங்கள் சொன்ன யோசேப்பை போல குழியிலே தள்ளினார்களே, உங்களை குழியிலே தள்ளும்படி.
மீண்டும் அரசன் வருவான் அப்படின்னா இயேசு அவர்கள் அவர் வந்து மரித்து மீண்டும் மக்களுக்காக வந்து உயிர் தெழுந்து வந்தார். அது வந்து பைபிள்ல உண்மையான ஒரு நிகழ்வு.
ஆமா,
மீண்டும் ஒரு அரசர், அவரும் அரசர் தான்.
யாரு?
ஆனா இல்லை, இயேசுநாதர் அரசர் மீண்டு வந்தார்.
இயேசுநாதரும் அரசர் தான். நீங்க அவரோடு கூட இவரை வந்து நீங்க கம்பேர் பண்ணாதீங்க.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா அவர் மரித்து மக்களுக்காக மீண்டும் அரசராக இன்னைக்கு எல்லாருடைய மனதிலும் இருக்கிறார். ஆனா அதே போல உங்களுக்காக ஒரு அரசன் வருவான் அப்படின்னு வந்து அவரே அவர் சொல்லிக்கிறாரு.
கண்டிப்பாக இது வேதாகமத்தில் நடந்த நிகழ்வுகள் வேறு. இவர் வந்து அதை பார்த்து அதே போல ஒரு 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 அதான் படத்துல படமும் வேதாகமும் ஒன்று என்று சொல்லி நினைத்து விட்டார் போல மரியாதைக்குரிய விஜய் அவர்கள். உங்களே கண்டிப்பாக குழியிலே தள்ளுவார்கள். ஏனென்றால் அன்றைக்கு எப்படி யோசேப்பை தள்ளினார்களோ அதே போல விஜய் ஜோசப்பை அவர்களை கண்டிப்பாக குழியிலே தள்ளுவார்கள்.
மீண்டு வருவாரா?
மீண்டும் கண்டிப்பாக வரமாட்டார். அதோடு கூட சுரங்கப்பாதையை தோண்டிக் கொண்டு எங்கேயாவது சுவிட்சர்லாந்துக்கு ஓட வேண்டியதுதான். இவர் மீண்டும் வரமாட்டார், எழுந்தும் வரமாட்டார், படத்திலும் நடிக்க மாட்டார். அதற்கு முட்டுக்கட்டை போட்டு விட்டார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஏனென்றால் உங்களுக்கு பாருங்க, ஒண்ணில்லாத புள்ள பூச்சியா நீ கவுண்டர் கொடுக்குது விஜய் அவர்களுக்கு. ஆனா நீங்க பாரு, அங்க போயிட்டு பராசக்தி பராசக்தின்னு சொல்லி கத்த வேண்டிய வாயி தீய சக்தி தீய சக்தின்னு சொல்லி எங்க அண்ணா எச் ராஜாவை பார்த்து காப்பி அடிக்கிறீங்க. இந்த டைலாக்லாம் எங்களுடைய மதிப்புக்குரிய தேசிய செயற்குழு தலைவர் அண்ணன் எச் ராஜா அவர்கள் 1947 சொல்லிட்டார், திமுக தீய சக்தின்னு சொல்லிட்டு. ஆகவே இது புதுசு கிடையாது. தீய சக்தி என்ற வார்த்தை முதல் முதலாக எங்கிருந்து புறப்படுதுன்னு சொன்னால் எங்களுடைய எச் ராஜா சார் அவருடைய வாயிலிருந்து தான் புறப்பட்டது. அவர் மூச்சுக்கு 300 தடவை சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை திமுக எல்லாம் திமுக காரன் திமுகவும் தீய சக்தி என்று சொல்லி. ஆகவே உங்களுடைய கேட்லாக் என்னன்னா, ஜனநாயகம் படமும் பராசக்தி படமும் இன்றைக்கு வந்து சண்டைக்குள்ளாய் சர்ச்சைக்குள்ளாய் இருக்கிறது, இவன் ஓட ஓட மாட்டான் பழகுதேன்னு சொல்லி பராசக்தி பராசக்தி என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருந்த வாய் அங்கே போய் மேடையில தீய சக்தி. அதான் சொன்னது போல அண்ணன் விஜய் அவர்கள் படத்திலிருந்து வெளியே வரல, அதே மாயான ஒரு பிம்பத்திலே மாட்டிக்கொண்டிருக்கிறார். ஆகவே யோசேப்பை குழியிலே தள்ளினார்கள், அங்கே வந்தவர்கள் மீட்டெடுத்து ஒரு சமஸ்தானத்திலே ஒரு இஸ்ரேலுடைய ராஜாவிடத்துல அவங்க விட்டாங்க. அங்க வளர்ந்து இழந்து அநேக பாடுகளை பட்டு அவர் ராஜா, அந்த நாட்டுக்கே அவர் ராஜாவாக மாறினார். உங்களை யாரும் காப்பாற்ற வரவே மாட்டார்கள். கடைசி தருணம் உங்களுக்கு தரப்படுகிறது. அண்ணன் விஜய் அவர்களுக்கு கடைசி தருணம் தரப்படுகிறது. தாவேகாவினுடைய உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தருணம் ஏற்கனவே திமுக கார ஒருத்தன் தான் உங்களை அடிச்சா அங்க 41 சாவு வந்துச்சு. ஆனா இன்னும் அதிமுக காரன் உங்களை அடிக்கவே இன்னும் போவே இல்லை. இன்னும் நாங்க பாஜக எங்களுடைய அரசியல் சாணக்கியன் அமித்ஷா அவர்களுடைய கண்களை நீங்க படவே இல்லை. ஆகவே உங்களை மூளை மூளைக்கு அடிக்கிறதுக்கு முன்பதாக யார் நல்லவர்கள் யார் கற்றவர்கள் என்பதை, ஏன்னா நீங்க நம்ம அண்டை மாநிலத்தில் நம்ம சிரஞ்சீவி எடுத்தீங்கன்னா அவருடைய கதை எப்படி போனது என்று சொல்லி நம்ம வரலாறு பார்த்திருக்கிறோம்.
கண்டிப்பா.
ஆகவே விஜய் அவர்கள் மீது நானும் கிறிஸ்தவன் அவரும் கிறிஸ்தவன் என்ற முறையில, அவர் நடிகன் அவர் தலைவர் அப்பாற்பட்டது, கிறிஸ்தவன் என்ற முறையில ஒரு சகோதரன் உங்க குழியிலே விழக்கூடாது, அந்த குழியில விழுந்தா எழுந்திருக்க ஆள் வந்து யாரும் வரமாட்டாங்க. ஆகவே அந்த ஒரு நட்பு ரீதியான ஒரு வட்டாரத்தில் நான் சொல்கிறேன், தயவு செய்து உங்களை நீங்கள் சுய பரிசிந்தனை சோதித்து அறிந்து யாரோடு கூட கூட்டணி வைத்தால்தான் இன்றைக்கு விஜய் தப்பிப்பார். கூட்டணி இல்லை என்று சொன்னால் ஒரு சீட்டு கூட வாங்குவதற்கு அவர் வந்து எங்கேயுமே எல்லா டெபாசிட்டையும் போயிடும்.
இன்னைக்கு ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்காரு, பொங்கலுக்கு ஒரு பெரிய பரிசு மக்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, ஆனா அது சஸ்பென்ஸ், இப்போதைக்கு நாங்க சொல்ல மாட்டோம்.
ரகுபதி உள்ள போறாரா சட்டத்துறை அமைச்சர்?
இல்ல சார், பொங்கலுக்கு மக்களுக்கு வந்து பச்சரிசி, வெல்லம் அண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வேட்டி சேலையில இருந்து.
அந்த வெள்ளம் வெளியே வராது, உள்ளவே மெல்ட் ஆயிடும். பாத்தீங்களா?
இல்ல சார், அவர் சொல்லியிருக்காரு இந்த தடவை வந்து மக்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பான ஒரு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு, அது சஸ்பென்ஸ் சொல்லியிருக்காரு. என்னவா இருக்கும்?
ரகுபதி அவர்களுக்கு சொல்கிறேன், பொங்கல் முடிந்து நீங்கள் எதிர்பாராத ஒரு சஸ்பென்ஸ் காத்து கொண்டு தெரியுமா? அது மக்கள் எல்லாம் உங்களை வீட்டுக்கு அனுப்ப போகிறார்கள்.
அப்படியா?
அமித்ஷாவுடைய ஆட்டம், ரகுபதி அவர்களும் சிறைக்கு செல்ல போகிற ஒரு லிஸ்ட்ல இருக்கிறார். ஆகவே இவர்கள் வந்து என்ன, போன வருஷம் பொங்கலுக்கு காசு தரல, அதுக்கு முந்தின வருஷமும் தரல, கொரோனா வந்துருச்சு. ஆகவே இப்போ ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் தர போறாங்க. மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், வாங்கி கொண்டு ஓட்டை மாத்தி போடுவார்கள். மாற்றத்துக்கான அரசியலை மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எந்த ரகுபதி வந்தாலும் எந்த சுகுபதி வந்தாலும் நீங்கள் வந்து தமிழ்நாட்டை விட்டு தலை தெறித்தான் ஓட வேண்டும். இந்த 2026 உங்களுடைய பிம்பம் எல்லாம் இங்கே பலிக்காது. மக்கள் தெளிவான ஒரு அரசியலை முன்னெடுத்திருக்கிறார்கள்.
இப்போ அரசு அதிகாரிகள் ஜாக்டோஜியோ இவங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் நேற்று நடந்தது. ஆனா அதுவும் ஏற்கனவே 2023 நடந்தது, நேற்று நடந்ததும் தோல்வியில் முடிந்தது. இன்னைக்கு ஜனவரி 6ஆம் தேதியிலிருந்து வேலை நிறுத்தத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து தொடர்ந்தால் வந்து அடுத்த நிலைமை என்னவாக இருக்கும் தமிழகத்தில்?
ஏங்க, இவங்க வந்ததுல இருந்து ஒரே போராட்டமா தாங்க இருக்குது. திமுக ஆட்சி பொறுப்பேற்றது கொரோனா போராட்டம், புயல் காற்று, அது இது, சென்னையில ஃபுல்லா தண்ணி. இன்னொன்னு நீங்க பாருங்க, செவிலியர்கள் போராட்டம், 770 காலியிடங்கள் இருந்து இல்லைன்னு சொல்லி மாசு சொல்றாரு, அதுக்கப்புறம் இருக்குதுன்றாரு. இவருக்கு வந்து கிட்னி வித்த காசே பாவம் கோடிக்கணக்கில் இருக்குது பொழுது. இவரு வயிற்றுல கிட்னிக்கு தான் தெரியல, மாசு வயிற்றுல அதை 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 ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். ஆசிரியர்கள் போராட்டம், கல்லூரி மாணவர்கள் வேற போராட்டம், இப்படி போராட்டம் மேல போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்குது. எங்க பேச்சுவார்த்தை 2025 இவங்க கொடுத்த அந்த தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தாங்க, நாங்க வந்து ஆசிரியர்களை வந்து பணி நிரந்தரம் செய்வோம், பழைய ஓய்வூதியம் செய்வோம், இல்ல இந்த இந்த கூட்டமைப்புக்கு கேட்கிற அனைத்து காரியங்களும் செய்வோம்னு சொல்லி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துதான் அந்த திமுக அரசு வந்தது. ஆகவே இவர்கள் மறுபடியும் பேச்சுவார்த்தை, ஒரு தூய்மை பணியாளர்கள் பாத்தீங்களா தூக்கு மாட்டி கொண்டு இறந்திருக்கிறார்.
ரவிக்குமார்.
ஆமா, இறந்திருக்கிறார். இன்றைக்கு அதெல்லாம் விட்டுட்டு இவர்கள் கிறிஸ்துமஸ் விழா தேவையா? தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய திமுகவினுடைய தலைவர் முதலமைச்சர் என்னதான் நடக்குதுன்னு தெரியல, அவரால் நடக்க முடியல பாவம். அதாவது தன்னுடைய பையனை வச்சாவது ஏதாவது ஒப்பேத்தலான்னு பாக்குறாரு. அங்கேயும் வந்து அவனுடைய துணை முதலமைச்சருக்கு ஒரு திராணி கிடையாது. ஏதோ இப்ப ஃபர்ஸ்ட் துண்டு சீட்டுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்ப டேப் எடுத்து வந்தாரு, டேபை தொட்டு தொட்டு பேசுறாரு. ஆகவே இவர்கள் என்னத்தான் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அவர்கள் கரெக்டா இருப்பாங்க. 2020 பேச்சுவார்த்தை நடத்தி என்ன ஆக போகுது? ஆட்சியே முடிய போகுது. அடுத்த ஆட்சி சிறப்பான ஆட்சியை யார் யாரெல்லாம் போராடுகிறார்களோ அடுத்த ஆட்சி NDA கூட்டணி ஆட்சி சிறப்பான ஆட்சி தரப்போகிறது. ஆகவே இவர்கள் போராடி கொண்டுதான் இருக்க வேண்டும். இவருடைய ஓட்டை வந்து மாற்றி போட்டு அது ஆசிரியர்களும் சரி, இல்லது அரசு அதிகாரிகளும் சரி, ஏன்னா அரசு அதிகாரிகள் எல்லாம் கொஞ்சம் திமுகவுக்கு முன்னுரிமை கொடுக்கிறவங்க. ஆனா இந்த வாட்டி பாத்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சிகரமான காரியத்தை, மாற்றத்தை அவர்களும் செய்யும்படியா இருக்கிறார்கள்.